வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரின் கொலை தொடர்பான விசாரணைகளுக்காக போலீஸ் மா அதிபரின் கீழ் பத்து ஆய்வுக் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தென்மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், மேல்மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், அரச புலனாய்வு சேவை, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி, கொழும்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், மேல் மாகாணத்திற்கு போலீஸ் பிரதி போலீஸ் மா அதிபர், நிதி குற்ற விசாரணைகள் பிரிவின் பணிப்பாளர், குற்ற அறிக்கையிடல் பிரிவின் பணிப்பாளர் மற்றும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை சுற்றுலா பிரிவின் பணிப்பாளர் ஒன்றிணைந்து இந்த சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ඒ බයික් එක කාගේද? දැන් උඹ ගත්ත තැනක් ඇති, ගත්ත කෙනෙක් ඇතිනේ. කුඹල්ගම. ඔව් ඉතින් කියපන් කියපන් විස්තරේ.
විස්තරය කියපන් මිනිහෝ.
කුබල් කලින් ගත්තා.
උඹත් එක්ක ආපු අනිත් එකා කවුද ෂූට් එකට?
නෑ.
කො?
නෑ.
ආ අරේ අල්ලගත්තා. එතකොට උඹට වෙපන් එක කොහෙන්ද හම්බුනේ?
ඊට පස්සේ මට කිව්වා උදේ නවය වෙනකොට එන්න කියලා.
කවුද කිව්වේ?
කුබල් ඔක්කා.
උඹට ඕඩර් දුන්නේ.
මොබයිල් ඔක්කොම දුන්නේ.
මොබයිල් ඔක්කොම කවුද?
அனுராதபுரம் கக்கிராவ பகுதியில் நேற்று அதிகாலை பெண்ணொருவர் உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் இதன்போது அங்கிருந்து தப்பி சென்றிருந்த துப்பாக்கிதாரி மகரகம நாவின பகுதியில் விசேட விசாரணை குழுவினரால் கைது செய்யப்பட்டார். குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், அரச புலனாய்வு சேவை அதிகாரிகள் மற்றும் பிராந்திய போலீஸ் அதிகாரிகள் இணைந்து இந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்திருந்தனர். சந்தேக நபர்கள் குற்ற செயலுக்காக பயன்படுத்திய ஒரு மோட்டார் சைக்கிளும் சுற்றி வளைப்பை முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர்களிடம் இருந்த பன்னிரண்டு லட்சம் ரூபாவுக்கும் அதிக பணத்தையும் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் பாவனைக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் சிலவற்றையும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டது.